குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சத்யநாராயண பூஜை. இது வந்து அதாவது பௌர்ணமி திதி ஏழரையோடு முடிஞ்சிருது, நேற்று சாயங்காலம் ஏழரையோட. ஆனாலும் அந்த சத்யநாராயண பூஜை நாம் வீட்டில் நினைத்து நாம் செய்தது. ஆனால் கோவில்லையும் பயங்கர கூட்டமாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கோவில்லையுமே செம்ம கூட்டம். அன்னாபிஷேகம் நேற்றுலேருந்தே முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து அஸ்வின் நட்சத்திரத்தில் தான் செய்வாங்களாம். அதனால் சத்யநாராயண பூஜை, சத்யநாராயண விரத சங்கல்பம், சத்யநாராயண விரத மகிமை, விக்னேஸ்வர பூஜை, மந்திரம், நவகிரக பூஜை, கலச பூஜை, ஸ்லோகம், சத்யநாராயண பூஜா விதி, சத்யநாராயண பூஜை, ஸ்லோகம், தியானம், அர்க்யம், பாத்தியம், ஆச ஆசமணியம், ஸ்நானம், வஸ்ரதம், யக்னோபவீதம் யக்னோபவீதம், சந்தனம், புஷ்பாணி, அங்கபூஜை, சத்யநாராயண அஷ்டோத்தர சத்தநாமாவளி, தூபதீப உபசாரம், தீபம், நைவேத்தியம், ஆசமணியம், தாம்பூலம், பலம், நீராஜனம், பிரதிஷ்ட நமஸ்காரம், நிவேதனம், பரிபூர்ணம், ஸ்ரீ விஷ்ணு தியானம், பிரார்த்தனை, ஸ்ரீஹரி நாமாஷ்டகம், ஸ்ரீ சத்யநாராயணா போற்றி, கண்ணன் பாடல்கள். இவ்வளவு அந்த சத்யநாராயண பூஜை விதிகளில் வந்து இந்த புக்கில் வந்து இவ்வளோ இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகான தாமரை பூ, ரோஜா பூ, ம அதாவது நிவேதத்தில் நிவேத்தியனத்தில் வந்து நெல்லிக்காய், வாழைப்பழம், மல்லிகைப்பூ, ச தாமரைப்பூ, அந்த செவ்வரளி எல்லா எல்லாவற்றையும் சூடிக்கொண்டிருக்கின்ற அழகான பெருமாள் சத்யநாராயண பூஜை. நாராயணனே சத்தியம் செய்து கொடுக்கின்றான். அதாவது நம்ம இயற்கைக்கு மாறாக எதுவும் கேட்கக்கூடாது. இப்போ நமக்கு கஷ்டம் தீரணும், கடன் கடன் தீரணும், நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், படிப்பு வரணும், நம்ம செல்வம் செழிக்கணும், நேர்மையானவற்றை நமது கேட்க வேண்டுமே. இயற்கைக்கு மாறானதை நாம் கேட்கக்கூடாது கடவுளிடம். அதுதான் நம்மளோட இது. அதனால் நாம் அதை நேர்மையான ஒரு இதாக கேட்டோம்னா நாராயணனே சத்தியம் செய்து கொடுக்கின்றான். இந்த விரதத்தை நீங்கள் பௌர்ணமி அன்று நிறைந்த நாள் அன்று செய்கின்ற பொழுது நிச்சயம் நடக்கும் என்று. அதுதான் அந்த விரதத்தினோட ஒரு மகிமை சாராம்சம். குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. நலம் தரும் மந்திரம், நலங்கள் தரும் மந்திரம், நாராயணன் மந்திரம். ஓம் நாராயணாய நமோ நமக. துளசி தான் அவருக்கு. நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம். மாதவா கேசவா மாதவா கேசவா. பல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களே, எங்கள் பரந்தாமன் ஆலயத்தை நாடுங்களே. என்னாலும் அவன் நாமம் சொல்லுங்களே, இல்லை இல்லை என்று செல்வத்தை வாரி வழங்குவான். இளவேனிற் காலத்து புஷ்பங்களே, எங்கள் யமுனா நதி கரையின் நாயகனே நாராயணா. தொடுவானில் தவழ்கின்ற மேகங்களே, எங்கள் துவாரகை மாமன்னன் கண்ணனவனே. பம்பனையேற் பாற்கடலில் துயில் கொள்பவன், பக்தர்களின் குரல் கேட்டு எழுகின்றவன். ஓர் நொடியும் உறங்காமல் உழைக்கின்றவன், உலகத்தை போல் தினமும் சுழல்கின்றவன். எங் எல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களே, எங்கள் பரந்தாமன் ஆலயத்தை அடுங்களே. எங்கு எங்கு இன்பம் தேடும் மனமே, நீ திருவேங்கடமுடையானின் பாதத்தை தினம் நாடு தினமே. எங்கு எங்கு தினம் தினம் அமைதி என்றால் அது ஓடியாடி ஓய்ந்ததெந்தன் மனமே, நீ ஓரிடத்தில் நின்று விடு எந்தன் மனமே. போற்றி போற்றி பாடும்போது கோவிந்த நாமகம் பொங்கும் இன்பம் எங்கும் இல்லை நாராயணனே. நினைக்க நினைக்க நெஞ்சமெல்லாம் இனிக்கும் நாமமே, எங்கள் நாராயணன் மந்தி நாராயணன் கோவிந்தன் நாமங்களே. மாயையிலே உழலாதே எந்தன் உள்ளமே, வீண் மாயையிலே உழலாதே எந்தன் உள்ளமே. எந்த மாதவனின் நாமத்தை சொன்னால் கிடைக்கும் இன்பமே. ஏழு மலைகள் சூழ்ந்திருக்கும் அழகல்லவா, எங்கும் அருள் நிலைத்திருக்கும் தலமல்லவா. சங்கோடு சக்கரமும் வினைகள் தீர்க்கும் அந்த சாரங்கனின் நாமம் சொன்னால் நிம்மதி கிடைக்கும்.
கீதை என்னும் பாடம் சொன்ன கண்ணன் அல்லவா, தெய்வ கீர்த்தனைகள் நமக்கு தந்த கிருஷ்ணன் அல்லவா. மாதவா கேசவா என்றால் போதுமே, அவன் ஓடி வந்து நம்மை காத்திடுவான். மாதவா கேசவா அவன் நாமம் சொன்னால் போதும் என்றும் நன்மைகள் தருவான், நமக்கு இன்பங்கள் பல தருவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கோவிந்தா கோவிந்தா, சத்யநாராயணா ஹரிநாராயணா ஹரிநாராயணா கோவிந்தா, நாராயணா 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 நாராயணா.